அத்தியாயம் 13. நடைபெறாத நான்காம் காட்சி. நகராட்சி மன்றத்தின் உத்தரவை பெற்றுக்கொண்ட மார்ட்டோ தம் இயல்புப்படி திடமனதுடன் பேசினார். இத்தனை இளவயது குழந்தைகளை இப்படி ஒரு நீதி விசாரிக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்வது அர்த்தமற்றது. அது மட்டுமல்ல, இங்கிருந்து ஆட்சி மன்றம் இருந்த இடம், அதாவது அவ்ரம், 9 மைல் தூரம். அவர்களால் நடக்க சாத்தியமிராது. சவாரி செய்யவும் அவர்களுக்கு தெரியாது. என் பிள்ளைகளை நான் அழைத்துச் செல்லப் போவதில்லை. நான் போய் காரணங்களை விளக்கிச் சொல்லிக்கொள்வேன் என்றார் உறுதியுடன். ஆனால் லூசியாவின் தந்தை அந்தோணி சாந்தோஸ், குழந்தைகள் அங்கு வரட்டும், வந்து எப்படியும் சமாளித்துக் கொள்ளட்டும், இதெல்லாம் என்னவென்றே எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று கூறினார். அவர் தன் மனைவி மரியரோசாவின் கருத்தை ஆதரித்தார். லூசியா சொல்வதெல்லாம் பொய் என்றால் அவளுக்கும் இதுவும் வேண்டும், இதற்கு மேலும் வேண்டும். அவள் கூறுவது உண்மையானால் அதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை. தேவதாய் அவளை காப்பாற்றிக் கொள்வார்கள் என்ற எண்ணத்தில் அவர் இருந்தார். இந்த உரையாடலை லூசியா கேட்டு மிகவும் வேதனை அடைந்தாள். என் தந்தை என் மாமாவையும் அத்தையும் போல் இல்லையே. தங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க அவர்கள் தங்களை ஆபத்துக்கு உட்படுத்துகிறார்கள். ஆனால் அதிகாரிகள் என்ன செய்தாலும் சரி என்று ஒரு கவலையும் இல்லாமல் என் பெற்றோர் என்னை அவர்களிடம் ஒப்படைக்கிறார்களே. ஆனால் நான் பொறுமையாயிருப்பேன். என் ஆண்டவரே, உமது அன்பிற்காக நான் அதிகம் துன்பப்பட நேரிடும். அவற்றையெல்லாம் பாவிகள் மனம் திரும்பும்படி நான் அனுபவிப்பேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள் லூசியா. ஆகஸ்ட் மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை. லூசியாவை கூட்டிக் கொண்டு அவள் தந்தை அந்தோணி சந்தோஸ் அவ்ரம் என்ற பட்டணத்திலிருந்த நகர ஆட்சி மன்றத்திற்கு புறப்பட்டார். ஏற்றமும் இறக்கமும் கரடுமுரடுமான பாதையில் லூசியா அவ்வளவு தூரம் நடக்க இயலாதென்று அவளை பர்ரோ என்று அழைக்கப்படும் குட்டையான ஒரு பொதிமிருகத்தின் மேல் அமர வைத்து அவர் அதை ஓட்டிச் சென்றார். போகும் வழியில் மார்ட்டோ வீட்டின் முன் நிறுத்தினார். அவர் எப்போது புறப்படுகிறார் என்று விசாரித்தார். மார்ட்டோ தன் பிள்ளைகளை அவ்ரத்திற்கு தான் அழைத்துச் செல்லப் போவதில்லை என்று தீர்மானமாக கூறினார். மேலும் தமக்கு குதிரை இருப்பதால் தாம் சற்று பிந்தி புறப்படுவதாகவும் அவர்கள் அவரம் நகரில் சந்தித்துக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்தார். இவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கையில் லூசியா இறங்கி ஜசிந்தாவை காணச் சென்றாள். அவளை கண்டதும் அழுது விட்டாள். வீட்டில் நடந்த காரியங்களை சொன்னாள். லூசியாவுக்கு ஆட்சி மன்றத்தில் என்ன நடக்குமோ என்று ஜசிந்தா பயந்தாள். ஆயினும் அவள் திடத்தை வரவழைத்து கொண்டு, பரவாயில்லை லூசியா, அவர்கள் உன்னை கொல்வார்களானால் நீ அவர்களிடம் பிரான்சிஸும் நானும் கூட உன்னைப் போலவே இருப்பதாகவும் நாங்களும் இறக்க விரும்புவதாகவும் சொல்லு. இப்போ பிரான்சிஸும் நானும் கிணற்றருகில் சென்று உனக்காக ஜெபிக்கப் போகிறோம் என்று கூறி அவளை தேற்றினாள். இரு குழந்தைகளும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து அழுதார்கள். லூசியாவை பர்ரோவின் மீது மீண்டும் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டார் அவள் தந்தை. பகல் 12 மணிக்கு நகர மன்றத்தில் அவர்கள் ஆஜராக வேண்டும். நேரமாகிக் கொண்டிருந்தது. தகிக்கும் வெயில். பர்ரோவை வேகமாக ஓட்ட லூசியா இதனால் 3 தடவை கீழே விழுந்து சிறு காயங்களுடன் பயணத்தை தொடர்ந்தாள். அவுரம் நகரை அடைந்து ஆட்சி மன்ற அலுவலகத்திற்கு சென்றார்கள். அங்கே யாரும் இல்லை, எந்த சந்தடியும் இல்லை. யாரிடமாவது விசாரிக்கலாம் என்று சந்தை பக்கமாக அவர்கள் சென்றபோது அங்கே மார்ட்டோ தன் குதிரையிலிருந்து இறங்குவதைக் கண்டார்கள். பின் மூவரும் சற்று பசியாறிய பின் மன்றம் எங்கே என்று கேட்டதில் அது வேறு ஒரு தெருவிற்கு மாற்றப்பட்டு விட்டதாக அறிந்து அங்கு சென்றார்கள். அங்கு சென்ற சிறிது நேரத்தில் ஆட்சித்தலைவர் ஆர்டூரோ ஒலிவேரா என்பவரின் முன் நிறுத்தப்பட்டார்கள். ஆர்டூரோ ஞானஸ்நானம் பெற்ற கத்தோலிக்கர்தான். ஆனால் இளமையிலேயே உலகாதாய கொள்கையும் பகுத்தறிவுவாதமும் அவரை சிந்திக்க விடாமல் பற்றி கொண்டன. 1910 நடந்த புரட்சி இவரை ஒரு சமய எதிர்ப்பாளனாக மாற்றிவிட்டது எனலாம். கூரிய அறிவு, சாதுரியம், தலைமை தாங்கும் ஆற்றல் எல்லாம் அவரிடம் உண்டு. அவற்றை தேவ திருப்பணியில் செலவிட்டிருந்தால் திருச்சபைக்கு பெரிய பெரிய மகிமையாக அவர் விளங்கியிருப்பார். ஆனால் திருச்சபையை எதிர்ப்பதற்கே அவர் இத்திறமைகளை செலவிட்டார். தன் பிள்ளைகளுக்கு ஜனநாயகி, குடியரசி, சுதந்தரி என்று பெயர் வைத்து பகுத்தறிவே வேதம் என்ற முறையில் திருச்சபைக்கு புறம்பாக வளர்த்து வந்தார். அவ்ரம் நகரில் ஆட்சித்தலைவராகவும் வணிகர் சங்க துணை நீதிபதியாகவும் அம்மாவட்டத்திற்கே ஒரு மன்னன் போலவும் பல அதிகாரங்களை தன் கைக்குள் சாமர்த்தியமாக எடுத்துக்கொண்டார். மக்களிடமுள்ள வேத விசுவாசம்தான் எல்லா பிற்போக்குகளுக்கும் காரணம் என்ற தப்பான எண்ணம் அவரை முற்றும் ஆட்கொண்டிருந்தது. எனவே வேதம் நசுக்கப்பட வேண்டும் என்ற ஆத்திரத்தில் இருந்தார். இச்சமயத்தில் கோவாத்தா ஏரியாவில் பரிசுத்த கன்னிமாமரி காட்சி கொடுப்பதாக நம்பி தன் அதிகாரத்திற்கு உட்பட்ட 3000 மக்கள் கடந்த ஜூலை மாதம் 13ஆம் நாள் அங்கு சென்று ஜெபித்தார்கள் என்று அறிந்ததும் அவர் ஆத்திரம் அதிகரித்தது. ஆகஸ்ட் மாதத்தில் காட்சி நடைபெற இருக்கிறது. 3 குழந்தைகள்தான் இதற்கெல்லாம் கருவியாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்று கேள்விப்பட்ட ஆர்டூரோவுக்கு அதற்கு மேல் தாங்கவே முடியவில்லை. 6 ஆண்டுகளுக்கு முன்புதான், அதாவது 1911 லிஸ்பன் நகர் கர்தினால் 5 நாள் அவகாசத்திற்குள் நாடு கடத்தப்பட்டார்.
நூற்றுக்கணக்கான குருக்கள், கன்னியர் பிரான்ஸ் நாட்டுக்கும் இதர நாடுகளுக்கும் விரட்டப்பட்டனர். பலர் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்களையே இந்த பாடுபடுத்த முடியுமானால் கேவலம் இந்த 3 குழந்தைகள். ஒரே வீச்சில் பாத்திமாவில் கன்னிமாமரியின் காட்சி என்ற பித்தலாட்டத்தை மடக்கிவிடலாம் என்ற அசட்டு துணிச்சல் ஆர்டூரோவுக்கு இருந்தது. தன்முன் நிறுத்தப்பட்டிருந்த 3 நபர்களையும் ஒரு பார்வையால் அளந்துவிட்டு தன் கையாட்களான நிர்வாக உதவியாளர் நடுவில் சிங்கம் போல் நிமிர்ந்து கடுமையான குரலில், அந்த பையனை எங்கே என்று கேட்டார். தன் மகன் பிரான்சிஸைத்தான் அதிகாரி குறிப்பிடுகிறார் என்று அறிந்த மார்டோ பதில் கூறினார். ஐயா, இங்கிருந்து எங்கள் ஊர் 9 மைல் தூரம் உள்ளது. அக்குழந்தைகள் இவ்வளவு தூரம் நடக்க முடியாது. குதிரையிலோ அல்லது பர்ரோ முதுகிலோ சவாரி செய்து பழக்கமில்லாததால் அது பாதுகாப்பாக இல்லை என்றார். இத்தனை இளவயது குழந்தைகள் நீதி விசாரணை மன்றத்தில் நிறுத்தப்படுவதா என்று கேட்டுவிட மார்டோ நினைத்தார். ஆனால் சமயோசிதமாக நிறுத்தி கொண்டார். மார்டோவையும் அந்தோணி சாந்தோஸையும் அவர்கள் இவ்வளவு அலட்சியமாக நடந்து கொண்டதற்காகவும் இவ்வளவு பிந்தி வந்ததற்காகவும் கண்டித்து பேசிய பின் ஆர்டூரோ லூசியாவை பார்த்தார். லூசியா நேரே பார்த்த பார்வையுடன் நின்றாள். நீ கோவாத்தா ஏரியாவில் ஒரு பெண்ணை பார்த்தாயோ? அவள் யார் என்று நினைக்கிறாய்? அப்பெண் ஒரு ரகசியம் சொன்னாளாமே, உண்மைதானா? அந்த ரகசியம் என்ன? நீ இனிமேல் அங்கு போகக்கூடாது, தெரிகிறதா? என்று பல கேள்விகளை ஆர்டூரோ அடுக்கினார். லூசியா பேசாமல் நின்றாள். அந்த ரகசியத்தை என்னிடம் கூறு என்று மீண்டும் கேட்டார் தலைவர். கூறமாட்டேன் என்றாள் லூசியா. ஆர்டூரோவின் ஆத்திரம் மீண்டும் பொங்கியது. இங்கே பாருமையா, நீர்தான் பாத்திமாவில் இதை மக்கள் நம்புகிறார்களா என்று லூசியாவின் தந்தையிடம் எரிச்சலுடன் கேட்டார் அதிகாரி. இல்லை ஐயா, ஒருவரும் நம்பவில்லை. இதெல்லாம் பெண்களின் கதை, அவ்வளவுதான் என்றார் அவர். நீர் என்ன சொல்கிறீர் என்று மார்டோவிடம் திரும்பினார் ஆர்டூரோ. உங்கள் உத்தரவுப்படி இங்கு நிற்கிறேன். என் பிள்ளைகளும் நான் கூறுவது போலவே சொல்லுகிறார்கள். அதாவது இதெல்லாம் உண்மையென்றுதான் நீர் நினைக்கிறீரா? ஆம், அவர்கள் சொல்வதையெல்லாம் நான் நம்புகிறேன். மார்டோ இப்படி சொன்னவுடன் அங்கிருந்து எல்லோரும் கேலியாகச் சிரித்தனர். மார்டோ அதை பொருட்படுத்தாமல் நேராக நின்றார்.
ஆர்டூரோவுக்கு இந்த பிரச்சனை வேறு முறையில் அணுகப்பட வேண்டும் என்று தோன்றியது. இவர்களை இங்கு நிறுத்தி இப்படி கேள்வி கேட்டு எதுவும் நடவாது. எனவே மூவரையும் வெளியே செல்லுமாறு உத்தரவிட்டார். அவர்கள் வெளியே செல்கையில் அவர் எழுந்து கதவு வரையிலும் சென்று லூசியாவை பார்த்து, நீ அந்த ரகசியத்தை கூறாவிட்டால் உன் உயிரை இழக்க நேரிடும் என்று கடுமையாக கூறி எச்சரித்தார். லூசியா திடுக்கிட்டு போனாள். வீடு வந்து சேர மாலையாகிவிட்டது. லூசியா தன் தாயின் கோபத்தையும் சகோதரிகளின் கேள்விகளையும் தவிர்ப்பதற்காக கிணற்று பக்கம் சென்றாள். அங்கே பிரான்சிஸும் ஜசிந்தாவும் முழங்காலிலிருந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். லூசியா என்று கூப்பிட்டு கொண்டே ஜசிந்தா ஓடி வந்து லூசியாவை கட்டிக்கொண்டாள். உன்னை கொன்றுவிட்டார்கள் என்று உன் அக்காள் கூறினாளே என்றாள். மூவரும் மகிழ்ச்சியால் உற்சாகமடைந்தனர். லூசியாவை எதிர்பார்த்து ஜெபித்துக் கொண்டிருந்த இரு உள்ளங்களும் லூசியாவின் வரவால் கவலையெல்லாம் மறந்துவிட்டன. நடந்த விவரங்களை லூசியா சொல்ல கேட்டு அவள் மீண்டு வந்து விட்டதால் குதூகலமடைந்தனர். ஆகஸ்ட் மாதம் 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அல்யூஸ்திரலிலும் அந்த வட்டாரத்தில் உள்ள எல்லா ஊர்களிலும் குக்கிராமங்களிலும் ஒருவிதமான எதிர்பார்ப்பு உணர்வு தோன்றியிருந்தது. மறுநாள் 13ஆம் தேதி அன்று என்ன நடக்க இருக்கிறதோ, காட்சி வருமோ, வந்து என்ன செய்தி தருமோ, ஆட்சிபீடம் இடர் செய்யுமோ என்று பல வகையான பேச்சுக்கள் நடந்தன. வெளியூர்களிலிருந்து திருயாத்திரிகர்கள் கூட்டம் ஞாயிறன்றே வர ஆரம்பித்து விட்டது. குடும்பமாக, குழுக்களாக, தனியாக மக்கள் வந்த வண்ணம் இருந்தனர். பலர் கால்நடையாகவும், சிலர் வண்டிகளிலும், வெகு சிலர் மோட்டார்களிலும் வந்து கொண்டிருந்தனர். அன்று இரவை கோவாத்தா ஏரியாவில் வெட்ட வெளியில் கழிப்பதற்கு ஆயத்தமாக போர்வைகளுடனும் உணவுப் பொட்டலங்களுடனும் தண்ணீர் ஜாடிகளுடனும் காணப்பட்டனர். இப்புனித பயணிகளில் பலர் குழந்தைகளைக் கண்டு பேச வேண்டும் என்று அல்யூஸ்திரலுக்கு வந்து குழுமினர். பிள்ளைகளை படம் எடுக்க போட்டோ காமராக்களுடன் சிலர் வந்தனர். பலர் தங்கள் விண்ணப்பங்களை மாதாவுக்கு தெரிவிக்க குழந்தைகளை கேட்டுக்கொள்ள வந்தனர். மரிய ரோசாவுக்கு இக்கூட்டங்களை பார்க்கவும் கோபம்தான் மிஞ்சியது. அதுவும் தன் மகள் கூறிய பொய்ப்பேச்சால் அல்லவா இந்த உபத்திரவம் ஏற்படுகின்றது என்று அவள் எண்ணியதும் அவளுடைய கோபமெல்லாம் லூசியா மீதுதான் மூண்டது. தன் தாயின் கோபம் லூசியாவை நிலை கலங்கச் செய்தது. அவளுடைய உறவினலான ஒரு பெண் லூசியாவை தன்னுடன் வந்து தங்கும்படி கேட்டிருந்தாள். இந்த ஆரவாரம் எல்லாம் அடங்கும் வரை லூசியாவை தன் வீட்டில் மறைத்து வைத்துக் கொள்ளலாம் என அப்பெண் எண்ணினாள். தேவ அன்னை தன்னை கோவாத்தா ஈரியாவுக்கு மறுநாள் வரும்படி கூறியிராவிட்டால் லூசியாவும் தன் தாயின் கோப முகத்தை விட்டு மறைந்து கொள்ளும்படி அங்கு செல்ல சம்மதித்திருப்பாள். தேவ அன்னையை ஏமாறவிடக்கூடாது என்பதற்காகவே லூசியா அந்த உறவினருடன் செல்ல மறுத்துவிட்டாள்.
மாலை நேரமானதும் லூசியா வீட்டைச் சுற்றி ஆட்கள் ஒரே கூட்டம். ஒரு சிறுமியின் கையில் அகப்பட்ட பந்தைப் போல நாங்கள் அந்த ஆட்களின் கைகளில் அகப்பட்டு கொண்டோம். ஒவ்வொருவரும் தங்கள் கேள்விகளை கேட்டு யாருக்கும் நாங்கள் பதில் சொல்ல நேரம் கொடாதபடி எங்களை தங்கள் பக்கமாக இழுத்தனர் என்று லூசியா குறிப்பிடுகிறாள். இது இங்ஙனம் இருக்கையில் 3 போலீசார் வந்து குழந்தைகள் மூவரும் மார்டோ வீட்டில் வந்து காத்திருக்கும் ஆட்சித்தலைவர் ஆர்டூரோவை உடனே சந்திக்க வரும்படி கூறினர். மேலும் அந்த ரகசியத்தை அவர்கள் வெளியிடாவிட்டால் மரண தண்டனை கூட விதிக்கப்படும் என்றும் பேசினர். அப்படியானாலும் பரவாயில்லை, அவர்கள் நம்மை கொன்றால் நல்லதுதான். நாம் சேசுவையும் நம்ம அம்மாவையும் பார்க்கலாம் அல்லவா என்றாள் ஜசிந்தா மெதுவான குரலில். மார்டோ வீட்டில் ஆர்டூரோ இருந்தார். குழந்தைகளிடம் அந்த ரகசியம் என்னவென்று எவ்வளவோ கேட்டு பார்த்தார். குழந்தைகள் வாயே திறக்கவில்லை. அவருக்கு ஒன்றும் ஓடவில்லை. தன் யுக்தியை மாற்றிக்கொண்டால் அன்றி காரியம் எதுவும் நடக்காது என்று உணர்ந்தார். உடனே அவரிடம் பெரிய மாறுதல், இனிய குரல், கனிந்த பேச்சு, சாந்தமான முகம் ஏற்பட்டது. மிகவும் பட்சமாக பேசத் துவக்கினார். நாளை காலையில் கோவாத்தா ஏரியாவுக்கு செல்ல குழந்தைகளுக்கு எந்த தடையுமில்லை என்று கூறினார். ஆனால் அங்கு செல்லும் வழியில் பங்கு குருவை பார்த்துவிட்டு செல்ல வேண்டும் என்று மட்டுமே கோரினார். அவர் கேட்டதில் எதற்கும் மறுப்பு சொல்ல எதுவும் இல்லையாதலால் யாரும் எதுவும் சொல்லவில்லை. அத்துடன் ஆட்சித்தலைவர் ஆர்டூரோ விடைபெற்று கொண்டார். காலை புலர்ந்தது. ஆகஸ்ட் 13ஆம் நாள் மார்டோ தன் வீட்டு பக்கத்திலிருந்த தம் வயலில் சிறு வேலையொன்று செய்துவிட்டு திரும்பியதும் அங்கே ஆர்டூரோ மீண்டும் வந்தார். ஐயா, தாங்கள் வந்த காரியம் என்ன என்று கேட்டார் மார்டோ. நானும் அந்த அற்புத நிகழ்ச்சியை பார்க்க விரும்புகிறேன். இந்த பதிலை ஆட்சித்தலைவரிடமிருந்து மார்டோ எதிர்பார்க்கவில்லை. ஏதோ எங்கோ ஒரு மறைப்பொருள் உள்ளது என அவர் உணர்ந்தார். அதற்குள் ஆட்சித்தலைவரே மீண்டும் பேசத் தொடங்கினார். நாம் எல்லோரும் சேர்ந்து போகலாம் அங்கே. குழந்தைகளை என் வண்டியில் நானே ஏற்றிச் செல்கிறேன். அங்கு வந்து நான் தோமையாரைப் போல கண்டு விசுவசிக்க வேண்டும். ஆமாம். குழந்தைகளை எங்கே? நேரமாகிறதல்லவா? அவர்களை அழைத்தால் நல்லது என்றார். அவர்களை கூப்பிடத் தேவையே இல்லை. ஆடுகளை எப்போ திருப்பிக் கொண்டு வர வேண்டுமென்றும் எப்போ புறப்பட வேண்டுமென்றும் அவர்களுக்கு தெரியும் என்றார் மார்டோ. அந்நேரம் குழந்தைகள் அங்கு வந்தார்கள். ஆர்டூரோ முகத்தில் ஒரே மகிழ்ச்சியும் புன்சிரிப்பும் காட்சியளித்தன. வாருங்கள் குழந்தைகளே, கோவாத்தா ஏரியாவுக்கு என் வாகனத்தில் என்னுடன் வாருங்கள்.
நன்றி ஐயா, வேண்டாம், நாங்கள் வரவில்லை என்றான் பிரான்சிஸ். நாங்கள் நடந்தே வந்து விடுவோம் என்றாள் ஜசிந்தா. வண்டியில் போனால் சீக்கிரம் போய்விடலாம். வழியில் யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள் அல்லவா என்று ஆர்டூரோ கூறினார். ஐயா, நீங்கள் சிரமப்பட வேண்டாம் என்றார் மார்டோ. ஆர்டூரோ விடவில்லை. இல்லை, நான் ஏன் சொல்கிறேன் என்றால் பாத்திமாவில் பங்கு குருவிடம் பேசக்கூட கொஞ்ச நேரம் கிடைக்குமல்லவா? அவரும் பிள்ளைகளிடம் இன்னும் சில கேட்க விரும்புகிறார் என்றார். இதற்கு மேல் யாருக்குமே பேச வரவில்லை. குழந்தைகள் வண்டியில் ஏற வேண்டியதாயிற்று. பிரான்சிஸ் முன்னாலும் மற்ற இரு சிறுமியரும் பின்னாலும் அமர்ந்தனர். ஆர்டூரோ வண்டியை ஓட்ட மார்டோவும் லூசியாவின் தந்தையும் வண்டியின் பின்னால் நடந்தனர். பாத்திமாவின் பங்கு குரு இல்லத்தை அடைந்தவுடன் ஆர்டூரோ சத்தமாக, முதலில் நீ என்றார். நீ என்றால் யார் என்றார் மார்டோ. லூசியா என்றார் தலைவர். நீ போ லூசியா என்று மார்டோ உத்தரவு கொடுக்கவும் லூசியா இறங்கி பங்குக்குருவிடம் சென்றாள். பங்குக்குருவின் மனதில் சலிப்பும் எதிர்ப்பும் நிரம்பியிருந்தது. ஏற்கனவே திருச்சபைக்கு எதிர்ப்பும் ஆட்சியாளர்களால் துன்பமும் அதிகரித்து வரும் வேளையில் இப்படி காட்சி காட்சி என்று ஒரு சிறுமி கூறித் திரிவதை அவர் விரும்பவில்லை. லூசியாவை கண்டதும் அவர் கோபத்துடன், உனக்கு இதையெல்லாம் யார் சொல்லிக் கொடுத்தார்கள்? நீ சொல்லிக்கொண்டு அலைகிறாயே இவைகளை என்றார். கோவா தாய் ஏரியாவில் நான் பார்த்த அந்த அம்மா. இது லூசியாவின் அமைதியான பதில். நீ சொல்வது போன்ற மோசமான பொய்களை பரப்புகிறவர்கள் அது உண்மையாயில்லாவிட்டால் தண்டனை பெற்று நரகத்திற்கே செல்வார்கள். மேலும் மேலும் மக்கள் உன்னால் ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள் என்றார் குரு மீண்டும் ஆத்திரத்துடன். பொய் சொல்லுகிறவர்கள் நரகத்திற்கு போவார்கள் என்றால் நான் அங்கு போக மாட்டேன் என்று நிதானத்துடன் பதிலளித்தாள் அந்த 10 வயது சிறுமி. அவள் மேலும் தொடர்ந்து கூறினாள், ஏனென்றால் நான் பொய் சொல்லவில்லை. நான் பார்த்ததையும் அந்த அம்மா என்னிடம் கூறியதையும் தான் நான் சொன்னேன். அங்கு வரும்படி நாங்கள் யாரையும் கூப்பிடுவதில்லை. அவர்கள் விருப்பப்பட்டுதான் அங்கு அக்கூட்டம் போகிறது. அந்த அம்மா உன்னிடம் ஒரு ரகசியம் கூறியது உண்மைதானா? ஆம் சுவாமி. அதைச் சொல்லு. அதை நான் சொல்லக்கூடாது. ஆனால் அதை நீங்கள் அறிய விரும்பினால் நான் அந்த அம்மாவிடம் கேட்கிறேன். அவர்கள் உத்தரவு அளித்தால் சொல்கிறேன். சரி சரி, இதெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் என்று இடைமறித்த ஆட்சித்தலைவர், நாம் புறப்படலாம் என்றார்.
லூசியா வண்டியில் ஏறவும் ஆர்டூரோ வண்டியில் தாவி ஏறி சாட்டையைச் சுழற்றினார். வண்டி வேகமாக ஓடியது. மார்ட்டோவும் அந்தோனி சாந்தோஸும் வண்டியுடன் நடந்து செல்ல முடியவில்லை. வண்டி வேகமாய்ச் சென்று கோவாத்தா ஈரியாவை நோக்கி போகாமல் வேறொரு பாதையில் திரும்பியது. அவ்ரம் நோக்கிச் சென்றது. வண்டிக்குள் இருந்தபடியே, இது தப்பான பாதை என்று சத்தமிட்டாள் லூசியா. சரிதான் சரிதான், அவ்ரம் பங்குக்குருவிடம் கொஞ்ச நேரம் பேச வேண்டியுள்ளது. அங்கிருந்து உங்களை என் மோட்டாரில் ஏற்றி கோவாத்தா ஏரியாவுக்கு கொண்டு சேர்த்து விடுகிறேன். சரியான நேரத்திற்கு அங்கே நீங்கள் போய்விடலாம் என்று கூறிய ஆர்டூரோ முன்கூட்டியே தயாரித்து கொண்டு வந்திருந்த சில போர்வைகள் குழந்தைகள் மீது போட்டு மூடி யாத்ரீகர்களின் பார்வைக்கு அவர்களை மறைத்து விட்டார். மார்ட்டோவுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆட்சித்தலைவர் வேறு பாதை வழியாக குழந்தைகளை கோவாத்தா ஏரியாவுக்கு கொண்டு வரக்கூடும் என்று எண்ணினார். இருவரும் நேராக கோவாவை சேர்ந்தார்கள். அங்கு பார்த்தால் கூட்டம் 6000-உம் அதற்கு மேலும் இருக்கும். கால்நடையாகவும் வண்டிகளிலும் மோட்டாரிலும் எல்லையில்லாத அசௌகரியங்களுக்கிடையே இத்தனை ஜனம் எங்கிருந்து வந்தது என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அங்கே மரிய கரைரா என்ற பெண்ணின் முயற்சியால் ஒரு வளைவு கட்டப்பட்டிருந்தது. ஒரு மேஜை மீது பூக்களை வைத்து ஒரு சாதாரண பீடமும் அமைக்கப்பட்டிருந்தது. இரவில் வெளிச்சத்திற்காக அந்த வளைவில் ஒரு விளக்கும் கட்டப்பட்டிருந்தது. எல்லோரும் குழந்தைகளின் வரவுக்காக காத்திருந்தார்கள். நடுப்பகலாய்க் கொண்டிருந்தது. குழந்தைகளை காணோம். அவர்களை எங்கே, பிள்ளைகளை எங்கே, நேரமாயிற்றே என்று எல்லோரும் கவலைப்படத் தொடங்கினார்கள். 12 மணி அளவில் அந்த அசின்ஹேரா மரத்தை சுற்றி நின்ற சிலர் ஜெபமாலை சொல்லத் தொடங்கினார்கள். சீக்கிரத்தில் எல்லோருமே அதில் சேர்ந்து கொண்டு ஜெபித்தார்கள். திடீரென ஒரு மெல்லிய இரைச்சல் கேட்டது. அதைத் தொடர்ந்து மழை மேகத்தின் முழக்கம் போல் ஒரு ஒலி கேட்டது. சிலர் பீதியடைந்து எழுந்து ஓடினார்கள். நாம் சாகப் போகிறோம் என்று சில குரல்கள் எழும்பின. ஆனால் கூட்டம் மௌனமாக அச்சத்துடன் நின்றது. அச்சமயம் ஒரு ஒளி வீசுதலை அவர்கள் கண்டார்கள். ஒரு மெல்லிய வெண்மேகம் கிழக்கில் காணப்பட்டது. அது மெல்ல இறங்கி அந்த அசின்ஹேரா மரத்தின் மேல் வந்து தங்கியது. சில வினாடிகளுக்குள் அது மீண்டும் எழுந்து நீல வானில் கரைந்து மறைந்து விட்டது. இவை நிகழும்போது அங்கு நின்றவர்கள் மீதும் தரையிலும் ஆகாயத்திலும் வானவில்லின் நிறங்கள் படிந்திருந்ததை மக்கள் கண்டனர். மரிய கரைரா கூறுவது, நம் அம்மா நிச்சயம் வந்தார்கள், ஆனால் அவர்கள் குழந்தைகளை காணவில்லை.
இந்த நிகழ்ச்சிகள் முடிந்து மக்களின் நினைவுகள் தெளிவுபட்டவுடன் எல்லோரிடமும் எழுந்த கேள்வி, குழந்தைகளை எங்கே என்பதுதான். எல்லோருக்கும் ஒருவித ஆத்திரம். குழந்தைகள் கடத்திச் செல்லப்பட்டது பற்றி மார்ட்டோ யாதொன்றும் கூறவில்லை. ஆனால் தற்சமயம் அங்கு வந்து சேர்ந்த சிலர் குழந்தைகளை முதலில் பங்கு குருவிடமும் அதன் பின் அவ்ரம் நகரில் தன் வீட்டுக்கும் ஆர்டூரோ கடத்தி கொண்டு போய்விட்டார் என்ற செய்தியை வெளியிட்டனர். ஜனக்கும்பல் இதை கேள்விப்பட்டதும் கொந்தளிப்பு தொடங்கிற்று. நகர அதிகாரியும் பங்குக்குருவும் சேர்ந்துதான் இந்த கடத்தலை செய்து தேவதாயை ஏமாற்றிவிட்டனர் என்ற முடிவுக்கு வந்தார்கள் மக்கள். எரிச்சலும் கோபமும் மேலிட ஆர்டூரோ ஒழிக, பங்கு குரு ஒழிக என்று அவர்கள் போட்ட கூச்சல் 2 மைல் தொலைவில் உள்ள அல்யூஸ்தரல் வரை கேட்டது. மக்களின் ஆத்திரத்திற்கு ஓர் அளவில்லை. எத்தனை நாள் வேலையை விட்டு வேலை கூலியை இழந்து நடந்து இரவு பகல் திறந்த வெளியில் தங்கி உண்ண உணவும் பருக நீருமின்றி வாடி அன்னையின் காட்சியை காண வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் வந்திருந்த அத்தனை மக்களும் அடக்க முடியாத சக்தியாக மாறி ஆட்சித் தலைவரையும் பங்கு குருவையும் தீர்த்து கட்டிவிட வேண்டுமென்று புறப்பட்டு விட்டனர். பாத்திமாவுக்கு புறப்படுங்கள், பங்கு குருவை பழி தீர்ப்போம், அவரம் சென்று ஆர்டூரோவை ஒழிப்போம் என்று கத்திக்கொண்டு கூட்டம் நகர்ந்தது. அப்போதுதான் மார்ட்டோ துணிந்து முன் வந்தார். நண்பர்களே என்று உரக்க கூவினார். நண்பர்களே, ஆத்திரப்படாதீர்கள். யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டாம். தண்டனைக்குரியவர்கள் அதை அடைந்தே தீருவர். இதெல்லாம் நடைபெறுவது கடவுளின் வல்லமையால் மட்டுமே என்று ஆணித்தரமாகவும் உறுதியான குரலிலும் அன்புள்ள அதிகாரத் தோரணையிலும் கூறினார். கூட்டம் சற்று நின்றது. மார்ட்டோவின் சொற்கள் ஒரு நல்ல மாற்றத்தை அவர்கள் உள்ளத்தில் ஏற்படுத்தின. நின்ற கும்பல் ஆத்திரம் அடங்கி சிறு சிறு கூட்டங்களாய் பிரிந்து திரும்பிச் சென்றது. மார்ட்டோ வீடு சென்றார். தன் பிள்ளைகளை காணோம் என்று அவர் மனைவி ஒலிம்பியா அங்கே அழுது கொண்டிருப்பதைக் கண்டார்.